ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாராகி தாயானவள் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். ஆம் என் செல்லமே, என் வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் என்னென்ன எனக்கு கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவில்லாமல் நான் இருக்கின்றேன் என்று நீ என்னிடத்தில் கேட்டதால் தான் இந்த வாராகி தாயானவள் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் முன்பே நான் உனக்கு சில உத்தரவுகளை கொடுக்கின்றேன். ஏனென்றால் இதை நீ அரைக்குறையாக கேட்டால் இந்த அம்மா சொல்வது உனக்கு புரியாது, அதுபோல உனக்கு நடக்கவும் செய்யாது. என் வாக்கினை நீ கேட்கத் தொடங்கும் முன்பு அம்மா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடித்தான் நீ கேட்க வேண்டும். சத்தமான இடத்தில் இந்த வாக்கினை நீ கேட்கக்கூடாது. அமைதியாக உட்கார்ந்து இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். இந்த வாராகி உனக்கு சொல்லுவது உனக்கு புரியும். அதை போல நீ கடைபிடித்து வந்தால் நீ நினைத்த காரியத்தையும் உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் இந்த வாராகி நடத்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்லக்கூடிய கட்டளைகளை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் மட்டுமே இந்த பதிவினை நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் உனக்கு சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் சொல்வதை கேட்டால்தான் அது உனக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் அது உனக்கு புரியாது. உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அடுத்து உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க இருக்கின்றது என்பதை பற்றி. அது உன் வாழ்வில் நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அம்மா சொல்லுவது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த அம்மாவின் சத்திய வாக்கு நான் சொல்லுவதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவது எல்லாம் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் எல்லாம் நடக்குமா, எனக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்து நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றாயோ, எல்லாவற்றையும் உன்னிடத்திலே நான் சொல்லிவிடுகின்றேன். அதுபோல இந்த பதிவினை நீ கேட்கின்றாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த நேரம் நீ என் வாக்கினை கேட்கத் தொடங்கியிருப்பாய். அப்படி உனக்கு நல்ல நேரம் துவங்கவில்லை என்றால் நான் உன் வீட்டிலேயே இல்லை என்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. இதையெல்லாம் இந்த வாக்கின் மூலமாகவே உனக்கு நான் தெல்ல தெளிவாக சொல்லி விடுகின்றேன். இதோ அம்மா உனக்கான ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், முழுமையாக கேள். சில விஷயங்களில் நீ ஆழமாக யோசிக்கின்றாய், ஏமாறுகின்றாய், பயம் கொள்கின்றாய். அதே போல மற்றவர்களுக்காக, அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களுக்கு கூட நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். உன் அம்மாவாகி எனக்கு அது பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாற்றுகிறார், ஒருவர் துரோகம் செய்கிறார் என்றால் அதனால் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலே நான் காட்டிக் கொடுத்தேன், இவர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் நீ என்ன செய்கின்றாய்? ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டதே, எனக்கு இப்படி செய்துவிட்டார்களே என்று அதையே நினைத்து அழுகின்றாய். என் குழந்தை, நீ அதை நினைத்து எதற்காக வருத்தம் கொள்கின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று தான் அவர்களை விரட்டிவிட்டேன். ஆனால் நீ மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தை நீ நினைத்து நினைத்து அழுவாயா? அதைத்தான் இப்போது நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒருபோதும் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம் அம்மா நமக்கு செய்தார் என்றால் அது நமக்கு நன்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நீ நம்ப வேண்டும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எனக்கு என் அம்மா செய்து கொடுப்பார் என்று நீ நம்ப வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு கெட்டது நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? எனக்கு நடந்த விஷயங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் என் எதிர்காலத்திற்கு நல்லது என்று நீ புரிந்திருக்க வேண்டாமா? உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படி கெட்டது நடக்கும்? கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று நீ கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அனைத்தையுமே நீ இழந்துவிட்ட பிறகு உன் உறவு உன்னிடத்தில் பேசவில்லை, உன் உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டது என்று கூறுகின்றாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தார்கள், ஏமாற்றினார்கள், கஷ்டத்தை கொடுத்தார்கள், வஞ்சகத்தை செய்தார்கள். அவர்களைத்தானே உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும், ஏமாற்றக்கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, மாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் இருந்தால் கடுகளவு கூட உனக்கு நிம்மதி என்பதே கிடைக்காது.
வாழ்க்கை முழுவதும் நீ அவர்களுக்கு அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய என் பிள்ளைகள் வீட்டில் இந்த அம்மா ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதைத்தான் உன்னிடத்தில் தெளிவாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தை, நீ அடுத்தவர்களிடம் கையேந்துபவர்களுக்கு இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது என்பதுதான் இந்த அம்மாவின் ஆசை. எப்பொழுதும் இந்த வாராகி தாயானவளின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும் எந்த நிலை வந்தாலும் உயிரே போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நம் அம்மா நம்மை மீட்டெடுப்பார் என்ற தைரியத்தில் நீ உனக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி தைரியத்தை நீ வளர்த்து கொண்டு விட்டால் உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட இந்த அம்மா உன்னை மீட்டெடுக்க ஓடோடி வந்து விடுவேன். நீ என்னுடைய குழந்தை, பெற்றெடுத்த தாயான நான் உன்னை ஏமாற்றி விடுவேனா? நான் சர்வ நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில்லாத செல்வத்தையும் செழிப்பையும் பொய்யான உறவையும் நம்பி உன்னுடைய அம்மாவை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இப்பொழுது நீ அதைத்தான் செய்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கு நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், நீ எப்பொழுதும் அழுக வேண்டாம். பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உன்னிடத்திலே நான் ஏற்கனவே பல எச்சரிக்கைகளையும் கொடுத்துவிட்டு அடையாளமும் காட்டிக் கொடுத்தேன். அது மட்டுமல்ல, உனக்கு பிரச்சனைகளிலிருந்தும் துரோகங்களை செய்பவர்களிடமிருந்தும் எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், இனி எப்படி ஏமாறாமல் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். உன்னிடம் ஒரு பலவீனமான விஷயமும் உண்டு, அதை நீ கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும். யார் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களோ அவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே, அவர்களை நினைத்து வருத்தப்படாதே. உன்னை விட்டு விலகிச் சென்ற அந்த போலியான உறவுகளுக்கும் துரோகம் செய்த உறவுகளையும் நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடிக்காமல், அந்த கல் நெஞ்சம் பிடித்த உறவுகளுக்காக உட்கார்ந்து இப்படி அழுது கொண்டிருக்காமல் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன் வெள்ளந்தியான மனம் என்னை வருத்தமடைய செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்ன ஆவது? என் அருகில் அமர்ந்து நீ என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இனியும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அடுத்தவர் மீது விருப்பம் கொண்ட உறவு என்று, உனக்கு உன்னுடைய வார்த்தையை கேட்காத உறவு என்று இருப்பவர்களை நினைத்தெல்லாம் கவலைப்படாதே. அவர்களை எல்லாம் தேடிக்கொண்டிருக்காதே. மீண்டும் உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்யாதே. உன்னிடத்தில் பிடிவாதம் இருக்கின்றது. அந்த பிடிவாதத்தை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். யார் யார் என்னென்ன தவறுகள் செய்தார்களோ அதற்கான தண்டனைகளை எல்லாம் உன் வாராகி தாயானவளின் கைகளால் நிச்சயமாக கிடைக்கும் என்று ஞாபகம் வைத்துக்கொள். அவர்களுக்கு தண்டனை உடனே உடனே கிடைக்குமா, எப்போது கிடைக்கும் என்றெல்லாம் நீ யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம். இது அம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு இனி உனக்கான எதிர்காலத்தில் மட்டும் நீ கவனம் செலுத்த வேண்டும். என்னுடைய சத்திய வாக்கு, இந்த அம்மாவின் உதவி உனக்கு எப்போதும் கிடைக்கும். பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்து விடுவேன். உன் வாராகி தாயானவள் உனக்கான பல உதவிகளை செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக வருந்தி கொண்டிருக்கிறாய்? உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் செய்து கொடுப்பேன். உன் உள்ளத்தில் இருக்கும் அனைத்து துன்பங்களையும் விலக்கி வைத்துவிட்டு உனக்கு நிம்மதியை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு பார்த்து பார்த்து இந்த அம்மா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியான நேரத்தில் உனக்காகத்தான் செய்து முடிப்பேன். அது மட்டுமல்ல என் தங்கமே, இன்றிலிருந்து உனக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் உன் வாராகி தாயானவள் செய்யப் போகின்றேன். என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், உனக்கு மலையளவு நன்மைகளை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன். உன்னை நிற்கதியாக நிற்க வைத்து கலங்க வைத்தவர்களை எல்லாம் நான் சும்மா விடமாட்டேன். அவர்களுக்கான பாடத்தை தக்க நேரத்தில் புகட்டுவேன். உன் வாராகி தாயினுடைய வார்த்தைகளை மனதில் பதிய வைத்துக்கொள். உனக்கு எல்லா நல்லதுகளையும் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் தாயானவள் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். நிம்மதியாக இரு. நல்லது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும்.